புகழ்பெற்ற மகாபாரத கதையில் வீரர்கள் தங்களுடைய எதிரிகளை தேடி அலைந்து வீழ்த்தினார்கள். அதே போலத்தான் உக்ரைனுடைய களத்திலும் நடைபெறுகிறது. பாரத கதையில் அர்ஜுனன் ஜெயத்ரதனை தேடினான் பழி தீர்த்து கொள்ள. கர்ணன் அர்ஜுனனுக்கு குறிவைத்தான். பீமனோ துச்சாதனனை தேடி அலைந்தான். பூரிசிரவஸ் தன்னுடைய ஜென்ம பகைவனான சாத்தியகியை தேடி அலைந்து போரிட்டான். அதே கதைதான் உக்ரைனிய களத்திலும் நடக்கிறது. கியூபாவிலிருந்து வந்திருக்கின்ற குறிதவறாமல் சுடக்கூடிய ஸ்னிப்பர்கள் அவர்கள் நேட்டோ வீரர்களையும் குறிப்பாக அமெரிக்க வீரர்களும் எங்கிருக்கிறார்கள் என்று தேடி அலைந்து போரிடுகிறார்கள். பல்லாண்டுகளுக்கு முன்பு, கடந்த அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு கியூபாவுடைய விடுதலை போரில், அதாவது சோசலிச கம்யூனிச புரட்சியில் சேகுவேரா பங்கெடுத்தார். பிடல் காஸ்ட்ரோ அவர்களுடன் சேர்ந்து போரிட்டு கியூபாவின் விடுதலைக்கு அவர் வழிவகுத்தார். அதன் பிறகு கியூபாவின் சுகாதாரத்துறை மந்திரியாகவும் இருந்தார் டாக்டர் சேகுவேரா. சேகுவேரா பொலிவியா செல்லும் வழியில் அமெரிக்கர்களால் கொல்லப்பட்டார். அதேபோல பிடல் காஸ்ட்ரோ இருநூற்றி நாற்பத்தி ஐந்து தடவை அமெரிக்காவால் குறிவைக்கப்பட்டார். அத்தனை முறையும் அவற்றை தவிடுபொடியாக்கினார் கியூபா அதிபர் பிடல் காஸ்ட்ரோ. இன்று அவர் உயிரோடு இல்லை. அந்த ஜென்மப்பகை இன்னும் தொடர்கிறதோ என்னவோ. அதனால் தான் கியூபா வீரர்கள் யுக்ரைனுக்கு வந்து உக்ரைனிய களத்தில் அமெரிக்கர்களை தேடி தேடி போரிடுகிறார்கள். அமெரிக்க வீரர்களும் நேட்டோ வீரர்களும் எங்கிருக்கிறார்கள் என்று அந்த களத்தை சுட்டி காட்டுமாறு ரஷ்யாவினுடைய தகவல் தொடர்பு அதிகாரிகளுக்கு அவர்கள் வேண்டுகோள் விடுக்கிறார். ஏராளமான இளைஞர்கள் தங்கள் காதலிகளை, தாய் தக தந்தையரை, குழந்தைகளை விட்டு பிரிந்து உக்ரேனிய களத்தில் வந்து அமெரிக்கர்களை தேடி அலைந்து பழிதீர்க்க துடிக்கிறார்கள்.
A los manglares del sol de una espléndida mañana.